Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு S-TET தேர்வு, ஸ்பெஷல் டெட், சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு தொடர்பாக நேற்றைய தினம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஆசிரியர் சங்கங்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு டெட் தேர்வு ரிலேட்டடாக அரசு, அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்தப்படும் என்று அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளியானது. அதாவது சிறப்பு டெட் தேர்வு ரிலேட்டடாக டிஆர்பி வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. சடனாக அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வாபஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சிறப்பு டெட் தேர்வுலேருந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு விலக்கு தொடர்பாக ஆலோசனை கூட்டம் நேற்று நடைபெற்றது. ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் அமைச்சர் ஆலோசனை. தகுதி தேர்வு எழுதாமல் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு டெட் தேர்வு நடத்துவது குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் ஆலோசனை. சிறப்பு டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்க நடவடிக்கை எடுக்குமாறு மத்திய கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட திட்டம். ஸோ இது தொடர்பாக இன்றைக்கி ஆசிரியர் சங்கங்கள் கொடுத்த கருத்துக்களை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கையாக கொடுத்துருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் இன்று வெளியான செய்தி தகவல் தான் இது. ஆலோசனை. ஆசிரியர்களாக பணிபுரியும் அனைவருக்கும் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டியது கட்டாயம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஆசிரியர் சங்கங்களோட ஆலோசனை பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த கருத்தை வந்து ஒப்படைச்சிருக்காங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை இன்று 22/11/2025 சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சந்தித்து 2021ஆம் ஆண்டிற்கு முன்பு பணி நியமனம் பெற்று தற்போது ஆசிரியராக பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கு கட்டாய ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பினை எதிர்த்து தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. இது குறித்து ஆசிரியர்களிடையே ஏற்பட்டுள்ள அச்ச உணர்வை போக்கும் வகையில் நேற்று தனது தலைமை செயலகத்தில் பல்வேறு ஆசிரியர் சங்கங்களுடன் கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்பட்டது. அக்கூட்டத்தில் ஆசிரியர் சங்கங்கள் நிர்வாகிகள் தெரிவித்துள்ள கருத்துக்களை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் தெரிவித்து எடுக்க வேண்டிய நடவடிக்கை தொடர்பாக ஆலோசனை பெற்றனர். அப்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்களின் நலன் கருதி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் திராவிட மாடல் அரசு எந்த சூழ்நிலையிலும் ஆசிரியர்களை கைவிடாது என்று உறுதியளித்துள்ளார். இச்சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் மூத்த வழக்கறிஞரான பி வில்சன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடனிருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இவங்க சொல்கிறது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 2011 ஆண்டிற்கு முன்பு, ஸோ அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா பணி நியமனம் பெற்று தற்போது ஆசிரியராக பயன்பெறும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் கட்டாய ஆசிரியர் தகுதி தேர்வு அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ S-TET தேர்வு ரிலேட்டடாக டிசம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு தேதியில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து டெட் தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அப்டேட் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ S-TET தேர்வு நடக்குமா இல்லை நடக்காதா, ஸோ என்ன தான் வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு பொறுத்து தான் பார்க்கணும். Thank you.